ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sathiya's jewellery collection. இன்னைக்கு நம்ம சேனலில் the most prettiest necklace collections and Haram and variety of collections எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட் பார்த்துடலாம். ஸோ கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 18 இன்ச்சஸ் வரக்கூடிய ஒரு ஷார்ட் செயின் தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் இருக்கும். ஸோ இந்த ஷார்ட் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு லைக் நம்பரோட உங்கள் கமெண்ட்டை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வின்னர் யார் அப்படிங்கிறத நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூப்பரான அட்டிகை தான். நம்ம ஃபஸ்ட்டு கம்மல் பார்த்துடலாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னில் இருக்குது கம்மல். ஸோ வேர் பண்ணால் உங்களுக்கு ஒரு பாரம்பரியமான லுக் கண்டிப்பாக கிடைக்கும். பேக் சைட் பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ பேக் பின்னில் வரும். மல்டி கலரில் வந்துடும். இது நம்ம ஏற்கனவே வந்துட்டு இது காமிச்சிருக்கோம், ஃபுல் ஒயிட்டில் காமிச்சிருக்கோம். பட் இப்போ வந்துட்டு ரூபி அண்டு ஸோ இந்த மாதிரி மல்டி கலரில் வந்திருக்கு. வித் பேக் செயினோட வந்துடும். அட்டிகை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பரான ஒரு லுக்கில் இருக்குது அட்டிகை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணால் மட்டும்தான் இதோட ப்ரெட்டினஸ் தெரியும். அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம இப்போ இங்கே வீடியோ போட்ட உடனே நிறைய பேர் இதை ஆர்டர் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ப்ரெட்டியான ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
980 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற அடுத்த நெக்லஸ் பார்த்திங்கன்னா இந்த ஒரு நெக் செட் தான். இதுவுமே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இதுக்கு கம்மல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டட் பேட்டர்னில் வருது. சூப்பராக இருக்குங்க. அண்ட் கம்மல் சாரி நெக் செட் பாருங்கள், ஃபுல் ஒயிட் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு சேம் பேட்டர்ன் தான். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு இந்த அட்டிகை மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த அட்டிகை தனியாக வேணும் அப்படின்னா 850 ரூபாங்க. கம்மலோடு வேணும் அப்படின்னா உங்களுக்கு 950 ரூபாய் வரும். வந்து 950 ரூபாய். ஸோ ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம்.
அடுத்தது ஒரு மேட் ஃபினிஷில் வரக்கூடிய சூப்பரான நெக்லஸ்ங்க. ஸோ இந்த கம்மல் மட்டும் நீங்கள் தனியாக வாங்கினீங்கனாலே உங்களுக்கு 500க்கு மேலே வந்துடும். ஸோ இந்த ஜும்கா வந்து இந்த ஒரு சூப்பரான நெக் செட்க்கு வருது. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னுங்க. பேர்ல் ஒர்க் பண்ணி மல்டி கலரில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த நெக் செட் வந்து நீங்கள் கழுத்து பெருசாக இருந்தால் கூட வேர் பண்ணிக்கிற மாதிரி ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குங்க.
ஜஸ்ட் 1150 ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். 1150 மட்டும்தான். ஸோ அடுத்தது ஒரு சூப்பரான கேரளா பேட்டர்ன் நெக்லஸ்ங்க. நெக்லஸ் கிடையாது இது, ஆக்சுவலாக சோக்கருங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். நம்ம பாலக் கம்மல் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கம்மல் வந்து இது அவ்வளோ ப்ரெட்டியான ஒரு கம்மலுங்க. சூப்பராக இருக்குது. நார்மல் பாலக் கம்மலுக்கும் இதுக்கும் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த பாலக் சைஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிக் சைஸ்.
எப்போல்லாம் இதை வந்துட்டு நம்ம ஸ்டாக் போடுறோமோ அப்போல்லாம் உடனுக்குடனே சேல் ஆகிற ஒரு சோக்கர் எங்கள்கிட்ட. அவ்வளோ ப்ரெட்டியான ஒரு சோக்கர். ஸோ நம்மளாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லை. நிஜமாகவே கோல்டில் இப்படி ஒரு சோக்கர் அவைலபிள் இருக்குங்க. அவ்வளோ ப்ரெட்டியான சோக்கர். ஸோ இதே வந்து உங்களுக்கு மேட் ஃபினிஷில் நார்மலாகவும் கிடைக்கும், குவாலிட்டி கம்மியான ப்ரைஸஸ்லேயும் கிடைக்கும். பட் நீங்கள் வந்து இந்த இதும் அதையும் கம்பேர் பண்ணாதீங்க, அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்கும். நீங்கள் இதை வேர் பண்ணால் மட்டும்தான் இதோட ராயல் லுக் தெரியும். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் கிடச்சிரும். அண்ட் மோரோவர் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் வரும்.
ஸோ இதில் இப்போதைக்கு மொத்தமாகவே ஒரு 6 பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் மேங்கோ டிசைனும் அவைலபிள் இருக்குங்க. 1280 ரூபா மட்டும்தான். அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்தது the most வாண்டடுங்க. நிறைய பேர் என்கொயரி பண்ணிகிட்டே இருந்தீங்க, இது எப்போ ரீஸ்டாக் எடுப்பீங்கன்ட்டு. சூப்பராக வந்துடுச்சு ரீஸ்டாக். ஒரு 5 பீசஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பரான ஒரு நெக் செட்டுங்க. ஸோ இந்த நெக் செட்டுக்கு வந்து அவ்வளோ ஹெவி டிமாண்ட். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன் ரீஸ்டாக் வந்துருச்சுன்னு சொல்கிறதுக்காக நான் வந்து இங்கே உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். வெறும் 850 ரூபாய் மட்டும்தாங்க. நம்ம நிறைய தடவை இதை போஸ்ட் பண்ணியிருப்போம். எப்போ போஸ்ட் பண்ணுறாலும் உடனுக்குடனே சேல் ஆகிற ஒரு பேட்டர்னில் இதுவும் ஒன்று. ஸோ இது வந்து பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரி இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு சேல் ஆகிடுது. ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 850 ரூபாய் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான பிரேஸ்லெட்ங்க. நிறைய பேர் பிரேஸ்லெட் கலெக்ஷன் கேட்டிருந்தீங்க. சூப்பரான ஒரு பிரேஸ்லெட்ங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் பிரேஸ்லெட் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும். நம்மளாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. அந்த மாதிரி ஒரு லுக்கில் கிடச்சிரும். சூப்பரான ஒரு பிரேஸ்லெட் லுக். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்களாக சொன்னால் மட்டும்தான் தெரியும் இது கோல்டு இல்லைன்னு. 399 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்ததுமே ஒரு சூப்பரான பிரேஸ்லெட் தான். இந்த பிரேஸ்லெட் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அகைன் இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு பிரேஸ்லெட். இதுவுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு real gold 1 gram forming polished. So ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணிக்கிறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 380 ரூபா. ஜஸ்ட் 380 ரூபா மட்டும்தான். ஸோ இதுலேயே இன்னும் 2-3 பேட்டர்ன் இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன். ஸோ அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளார் பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு same pattern same price. Sorry, same pattern கிடையாது உங்களுக்கு. அது ஹார்ட் பேட்டர்னில் வரும், இது ஃப்ளார் பேட்டர்னில் வரும். இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு ஜஸ்ட் 380 ரூபா மட்டும்தான். அதில் இன்னொரு சேம்லேயே இன்னும் இதே டைப்லேயே இன்னொரு டிசைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன். ரியல் கோல்டு லுக் கேரண்டிங்க. 1 gram forming polish, real gold மாதிரியே தான் இருக்கும். நான் ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
அடுத்தது இந்த சைடு பேங்கிள்ங்க. நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க சைட் பேங்கிள் எதனா ஷேர் பண்ணுங்க அப்படின்னுட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பேங்கிள்ஸ் வந்துடும். ஸோ 2 பேங்கிளோட ரேட்டையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். இதை நீங்கள் 4 வாங்கினா எவ்வளோ ஆகுன்றதையும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ 2 பேங்கிளாக வாங்கும்போது உங்களுக்கு இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 650 ரூபாய் மட்டும்தான். 650 மட்டும்தான். கம்பி வளையல் 1 கிராம் ஃபோமிங்கில் வரும். ரொம்ப அழகாக இருக்கும் இது.
ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஐம்பொன் வளையலுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கேரண்டியோடு வந்துடும். இச்சிங் எதுவும் இருக்காது. ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். 4 பேங்கிளாக எடுக்கும்போது 850 ரூபாய் மட்டும்தாங்க. எல்லா சைஸஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட்டில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எம்ரால்டு ஸ்டோன் யூஸ் பண்ண நெக் செட்டுங்க இது. ஸோ இதுவுமே வந்து நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்குது. அண்ட் இதில் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிங்கன்னா நான் இதோட கலர் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த கம்மல் பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு உருவங்களும் இல்லாமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு செட் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். பேக் சைடு உங்களுக்கு கோல்டு லுக் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பேக் செயின் எக்ஸஸாக வாங்கிக்கணும். 40 ருபீஸ் மட்டும்தான் பேக் செயின் வேணும் அப்படின்னா. இல்லைனாலும் நாங்கள் உங்களுக்கு ரோப் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துருவோம். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் ப்ரெட்டியஸ்ட் நெக்லஸ் இன்றைக்கி காமிச்சதில் வெறும் 899 ரூபா மட்டும்தான். போன வீடியோக்கான கிவ் அவே வின்னர் யாருன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். நன்றி, வணக்கம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம போட்டிருந்த இந்த வீடியோக்கான கிவ் அவே வின்னர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கிஃப்ட் வாங்குறதுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ போன வீடியோவோட லிங்க் நம்ம இங்கே காப்பி பண்ணியாச்சு. கிவ் அவே வின்னர் வித்தின் 1 வீக்குள்ளார உங்கள் கிஃப்ட்டை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு அர்த்தம். ஸோ யாருன்னு இப்போ பார்த்துடலாம். குகன் அனன்யா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்கள் உங்கள் கிஃப்ட்டை வித்தின் 1 வீக்குள்ளே வாங்கிக்கோங்க. Thank you so much.